COVAI VGM மருத்துவமனை சார்பாக சிந்தனை கவிஞர் கவிதாசனின் உயர்தனிச் செம்மொழி எனும் நூல் வெளியீட்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழின் சிறப்புகளை 30 கோணங்களில் பேசும் ஒரு நூலாக வெளிவந்துள்ள இந்த புத்தகத்தில் 30 தமிழ் அறிஞர்கள், மருத்துவர்கள், கல்லூரி பேராசிரியர்கள் என பலரும் தமிழின் சிறப்புகளை எழுதியுள்ளனர். இந்த நூலை ரூட்ஸ் நிறுவனங்களின் இயக்குநரும் கோவையை சேர்ந்த தன்னம்பிக்கை பேச்சாளருமான சிந்தனை கவிஞர் கவிதாசன் முன்னிலையில் VGM மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் VG மோகன் பிரசாத் வெளியிட்டார். மேலும் VGM மருத்துவமனையின் எண்டோஸ்கோபி இயக்குநர்கள் டாக்டர் மதுரா பிரசாத், டாக்டர் வம்சிமூர்த்தி, மருத்துவ இயக்குநர் டாக்டர் சுமன், கல்லீரல் நிபுணர் டாக்டர் மித்ரா பிரசாத், ராம் ஆக்சிஜன் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் we Rajkumar, கவிஞர் மருதூர் கோட்டீஸ்வரன், தமிழ் ஆரிய வைசிய மகாசபாவை சேர்ந்த விஜயகுமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு இந்த புத்தகம் குறித்து சிறப்புரையாற்றினர்.